இன்னைக்கு தியேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகிற maaman படத்தோட ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். maaman ஒரு கமர்ஷியலான ஒரு படங்க, ஒரு ஃபேமிலி படம் அப்படின்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி ரெண்டுமே பார்த்தீங்கன்னா டீசெண்டாக இருந்துச்சு. இது எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஃபேமிலி ஃபன்னு, ஒரு காமெடி, ஒரு ஃபன்னாகவே கொண்டு போயிருக்காங்க இன்ட்ரோல் வரைக்குமே. செகண்ட் ஹாஃபில் ஃபுல் அண்ட் ஃபுல் எமோஷ்னலாக கொண்டு போயிருக்காங்க. ஸோ அது ஒரு வகையில் ப்ளஸ்ஸாகவும் சொல்லலாம், மைனஸாகவும் சொல்லலாம். செகண்ட் ஹாஃபில் எமோஷன்ஸ் கொஞ்சம் ஓவராகவே இருக்குது, அதை கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலாம். எமோஷன்ஸ் வேணுங்க, அதுக்குன்னு ஃபுல்லாகவே எமோஷனாக இருந்தால் நம்மளுக்கு என்னடா இதுன்ற ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு லைட்டாக இந்த படத்தோட செகண்ட் ஹாஃபில் எனக்கு கொடுத்துச்சு. செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் எமோஷ்னல் வச்சுட்டு கொஞ்சம் காமெடியும் வச்சுருக்கலாம். வச்சுன்னா அந்த படத்தை ரொம்ப சூப்பர்னே சொல்லியிருக்கலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப்காகவே இந்த படம் பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா சூப்பராகவே இருந்தது. செகண்ட் ஹாஃபும் ஓகே தான். ஒரு ஓவராலாக ஒரு படமாக பார்க்கும்போது ஒரு கமர்ஷியலான ஒரு ஃபேமிலி படங்க. கண்டிப்பாக நீங்கள் ஃபேமிலியோட போய் இந்த படத்தை நீங்கள் பார்க்கலாம். அந்த மாதிரி தான் இந்த படம் எடுத்திருக்காங்க. யாருமே டிசப்பாயின்மெண்ட் பண்ணாது. ஒரு நீட்டான ஒரு ஃபேமிலி ட்ராமா. பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. சூரி வேறு லெவலில் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சாங்ஸும் பிஜிஎம்மும் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அது கரெக்டாகவே கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக தேட்டரில் பார்க்கலாம்.